நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. அன்பான மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு வணக்கம். ஆனி மாத ராசி பலன் 15/6/2024 சனிக்கிழமையில் ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஆனி மாதங்களிலே கிரகங்களின் சஞ்சாரம் என்பது மிதுன ராசியை பொறுத்தவரை ராசியிலே புதனும் ராசிநாதனும் 5-12 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் முயற்சி ஸ்தானாதிபதி தகப்பன் காரகன் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானாதிபதி மிதுன ராசிக்கு மூன்றாம் இடத்திலேயும் மூன்று கிரக சேர்க்கை என்பது ஆனி மாதங்களிலே சஞ்சரிக்கின்றதுனாலே முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறுகின்ற ஒரு மாதம் என்பதும் இருக்கின்றது. ராசிநாதன் ராசியிலே வழிபெற்று ஏழாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே இதிலே கிரக சேர்க்கை என்பது சூரியன், புதன், சுக்கிரன் மூன்று கிரக சேர்க்கைகள் இணைந்து உங்களுடைய களத்திர ஸ்தானம் என்று சொல்லக்கூடியதும் பொதுமக்களின் தொடர்பு, கூட்டாளிகள், கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான இந்த காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே அற்புதமான யோக பலன்களை பெறுகின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மிதுன ராசி என்பதே ஒரு காற்று ராசியாகவும் புயல் காற்றாகவும் உபய ராசி என்றும் இது புதனுடைய ராசியாகவும் இருக்கின்றது. காலபுருஷ தத்துவ ரீதியிலேயே மூன்றாம் இடத்தில் பிறந்த உங்களுக்கு இது சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்திலேயே மிகவும் அற்புதமான மூன்று கிரக சேர்க்கையில் வலுவான ஒரு ராசி பலன் என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமாக இருக்கின்றது. ஏழாம் இடத்ததிபதி குரு பகவானும் 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 12ஆம் இடத்திலே மறைந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்வையிடுகின்றதும் எட்டாம் இடத்தை அஷ்டமஸ்தானத்தை பார்வையிடுகின்றதும் ருணரோண சத்ரு என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தை வேலையில் ஸ்தானத்தை விருச்சிக ராசி குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலேயும் வேலைகளிலே ஒரு சில மாற்றங்களையும் ஊதிய உயர்வுகளையும் எதிரிகளின் தாக்கத்தின் தப்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகமும் இந்த ஆறாம் இடத்தை லாபஸ்தானத்திலிருந்து செவ்வாய் பகவானின் பார்வை என்பது விழுகின்றதுனாலே சனி பகவான் பாக்கியஸ்தானங்களிலே விழுகின்றதுனாலே இதனால் வரையில் இல்லாத மிதுன ராசிக்கார நேர்களுக்கு வேலையிலே ஒரு அற்புதமான வேலை கிடைக்காதவர்களுக்கும் அற்புதமான ஒரு யோக பலனை தருகின்ற ஒரு அற்புத மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. ஆனி மாதம் என்பதே ஒரு சுப மாதமாகவும் அற்புதமான யோக மாதமாகவும் மிதுன ராசிக்கார நேர்களுக்கு கடந்த காலங்களை விட இந்த மாதங்கள் ஆனி மாதம் என்பது சற்று முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் சுகசானங்களே கேது பகவானும் 10ஆம் இடத்திலே ராகு பகவானும் இருக்கின்ற அமைப்பு என்பது சற்று 10ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றது. வேலைகளிலே ஒரு சில மாற்றங்கள் நல்லதொரு உபரி வருமானங்களை பெறக்கூடிய ஒரு மாற்றமாகவும் மிதுன ராசிக்கு ராகு பகவான் யோகக்காரகனாக இருக்கின்ற இந்த 10ஆம் இடம் என்பது ஏதோ ஒரு வகையில் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடியதும் வேலைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் எதிர்பாராத சம்பள உயர்வுகளையும் பெறக்கூடிய ஒரு யோகமாகவும் ராசியிலே பலம் பெற்று புதன் சுக்கிரன் சூரியன் மூன்று கிரக சேர்க்கையில் இருந்து புதன் பகவான் பலம் பெற்று உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே வேலை தொழில்களிலே அற்புதமான யோக மாதமாக இந்த ஆனி மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்றது. முயற்சி சாணங்கள் எடுக்கின்ற காரியங்கள் வெற்றி ஜெயம் வீரியம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடத்த அதிபதி சகோதர ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானாதிபதியும் ராசியிலே இருக்கின்றதும் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலையும் 2ஆம் இடத்திலேயே செவ்வாய் பகவானுடைய பார்வை விழுகின்றதினாலே குரு பகவான் சந்திரனுடைய நட்சத்திரத்திலேயே புஷ்கரண வம்சத்திலேயே சஞ்சரிக்கின்றதினாலே இந்த ஆனி மாதம் என்பது மிகவும் அற்புதமாக குரு பகவானுடைய பார்வை என்பது பரிபூர்ணமான நல்லதொரு யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இதுவும் பாக்கியாதிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சனிக்கிழமையிலே இந்த மாதம் பிறக்கின்ற அற்புதமான இந்த யோகங்கள் என்பது கோச்சார லக்கணம் கும்ப லக்கணமாகவும் நட்சத்திரம் உத்திரட்டாதி 3ஆம் பாதத்திலும் சந்திரன் உங்களுடைய 4ஆம் இடத்திலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் விதி பாதத்திலும் திதி தெய்வம் சரஸ்வதியாக யோக தேவதையாக ருத்ரனும் வலம் வருகின்ற இந்த மங்களகரமான இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. படிப்புக்கெல்லாம் அதிபதியாக விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் யோகத்திலே யோகங்கள் சற்று பலகீனமாக இருந்தாலும் கரணநாதன் 10ஆம் இடத்திலேயே இருக்கின்ற சஞ்சரிக்கின்றதுனாலேயும் அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை கிடைக்கின்றது. யோக தேவதை ருத்ரன் என்று சொல்லக்கூடியதும் யோகம் திதி தெய்வம் சரஸ்வதி படிப்புக்கு அதிபதியாகிய சரஸ்வதியின் யோகத்திலே இந்த திதி தெய்வம் என்பது நம்மளுடைய பிறந்த திதி தெய்வத்தின் அதிபதி சரஸ்வதியாக மங்களம் வந்து இந்த சனிக்கிழமையிலே மாதம் பிறக்கின்ற மங்களகரமான காரியங்களிலே சென்று வருவதற்கு, சுபகாரியங்களை செய்வதற்கு, சுபகாரியங்களிலே நடக்காதவர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த அற்புதமான 2ஆம் இடத்து தனவாக்கு குடும்பாதிபதி 4ஆம் இடத்திலே சுகஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலையும் சந்திரனுடைய இந்த ஆரம்பம் என்பது சந்திரன் கேது சேர்க்கை 4ஆம் இடத்திலே இருந்து 10ஆம் இடத்தை பார்க்கின்றதுனால 10ஆம் இடத்திலே கேது பகவான் இருக்கின்றதுனாலும் நல்லதொரு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோக மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு நடக்கப் போகின்றது. மங்களகாரகன் 11ஆம் இடத்திலே இருந்து உங்களுடைய சுகசானத்தை பார்க்கின்றதுனாலே இந்த அற்புதமான யோகம் என்பது பலம் பெற்று தன்னுடைய சரராசியிலே இருக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. அதுவும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஆண் ராசியிலே ஆண் ராசியிலேயே சூறாவளி காற்றை போன்று மின்னக்கூடிய அற்புதமான உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலே இது காலாபுருஷ தத்துவ லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலேயும் குரு பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே சஞ்சரித்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே இது குரு பகவானாக வேலை செய்து குரு பகவான் 12ஆம் இடத்தில் இருந்து சுகஸ்தானத்தையும் உங்களுடைய 6ஆம் இடத்தையும் அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே வெளிநாட்டு யோகங்கள், வெளியூர் சென்று வருவதற்கும் அற்புதமான ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற அற்புத மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு மங்கள காரியங்கள் செய்வதற்கும் மங்கள காரியங்களிலே நடத்துவதற்கும் தடைப்பட்டவர்களுக்கும் இந்த அற்புதமான இந்த விரயஸ்தானத்திலே இருந்து சுகஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களை வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் இங்கே சூரிய பகவான் பலம் பெற்று சுக்கிரனுடைய கிரக சேர்க்கையில் இருந்து கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்காதவர்களுக்கும் படிப்பு துறைகளில் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் 5, 12 என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலே வளம் பெற்று சுகஸ்தானத்தையே 7ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே கணவன் மனைவிக்குள்ளில் நல்லதொரு ஒற்றுமை ஆதரவுகள், சண்டை உள்ளவர்கள் சண்டை இல்லாத ஒரு மாற்றத்தை பெறுகின்ற ஒரு மாதமாகவும் பிரிவினைகள் இல்லாத ஒரு அமைப்புகளையும் 7ஆம் இடம் பலம் பெற்று அற்புதமாக இருக்கின்றதும் ராசி பலம் பெற்று இருக்கின்றதுனாலே சுகஸ்தானங்களிலே தாய்மார்கள் இதுவரையில் நோயப்பட்டு இருந்தாலும் இனி வருகின்ற இந்த ஆனி மாதங்களிலே பலம் பெற்று அற்புதமாக புத்துயிர் பெற்று வயிற்று வலியில் தாய்மார்களுக்கு இருந்தாலும் இந்த வேதனையில் இருந்து தீர்வு இந்த ஆனி மாதங்களிலே கிடைக்கின்ற குரு பகவானுடைய பார்வை 2ஆம் இடத்ததிபதி சந்திர பகவானுடைய நட்சத்திர சாரத்திலே இருந்து உங்களுடைய சுகஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே இது ஒரு நில ராசிகளாக இருக்கின்றதுனாலே வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பதும் இந்த ஆனி மாதங்களிலே அற்புதமாக வீட்டிருக்கின்ற ஒரு மாதம் என்பது மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு பரிபூரணமாக குரு பகவானுடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் சூரிய பகவான் ஒளிக்கிரகமாக மின்னுகின்ற இந்த அற்புதமான இந்த வளர்ப்பிறை திதியிலே உங்களுக்கு நல்லதொரு மாதங்களாக, அதுவும் சுக்லபட்ச திதியிலேயே இந்த மாதம் என்பது இருக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களையும் ஏற்றங்களையும் உயர்வுகளையும் முயற்சி ஸ்தானங்களிலே எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறுகின்ற ஒரு மாதம் என்பதும் நடக்கின்றது. மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ராசி கன்னி ராசியிலேயே உங்களுக்கு இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலே நல்லதொரு சுக்லபட்ச நவமி திதியிலேயே இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றங்களையும் இது வளர்ப்பிறை திதி என்பது நல்லதொரு யோகங்களை கொடுக்கின்றதும் இதிலே சூரியனும் சந்திரனும் கேந்திர நிலையே பலம் பெற்றும் இருக்கின்றதும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்றது. ருணரோண சத்ரு சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் லாபஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத ஒரு சிலருக்கு உச்சம் பெற்று இங்கே ஆட்சி பெற்று செவ்வாய் பகவான் உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலேயும் ருணரோண சத்ருசானத்தை பார்க்கின்றதுனாலேயே செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை விழுகின்றதுனாலேயும் இதிலே குரு பகவானுடைய பார்வையும் செவ்வாய் சனி பகவான் 3 கிரக சேர்க்கை என்பது வலுவாக இந்த ஆனி மாதங்களிலே சஞ்சரிக்கின்றதுனாலே பார்வை பரிபூர்ணமாக உங்களுக்கு செவ்வாய் சனி குரு பகவானுடைய பார்வையும் இங்கே 6ஆம் இடத்திலே விழுகின்றதுனாலே அஷ்டமஸ்தானத்தை குரு பகவானுடைய பார்வை விழுகின்றதுனாலே ஆரோக்கியத்திலே அற்புதமான யோக பலன்களிலும் பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் பலம் பெற்று இங்கே காற்று ராசியிலேயே சஞ்சரிக்கின்றதுனாலே வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் கிடைக்கவிருக்கும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. புத்திர சாணாதிபதி ராசியிலே இருந்து உங்களை 7ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத யோகமாக மிதுன ராசியை பொறுத்தவரையில் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு முயற்சி சாணாதிபதி மிதுன ராசி என்பதே சகோதரர்களிடம் அன்பு ஆதரவு பெற்றவர்கள். இது ஒரு காற்று ராசியாகவும் இது படிப்பு துறைகளிலே நல்லதொரு மாற்றங்களையும் அற்புதங்களையும் கணினி துறைகளிலே நல்லதொரு வெற்றிகளையும் ஆசிரியர் துறையிலே அற்புதமான யோக பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகமாகவும் வக்கீல் என்று சொல்லக்கூடிய வழக்கறிஞராக இருப்பவர்களுக்கும் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கிறது. ருணரோண சத்ருசானம் 6ஆம் இடம் வேலைகளை வெற்றி எதிர்ப்பு நோய் கடன் அனைத்தும் நல்லதொரு பரிபூர்ணமான அருள்களை பெறுகின்ற ஒரு யோகம் என்பது இந்த பொதுவான ராசி பலன்களிலே மிகவும் அற்புதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு தொட்டதெல்லாம் தாயம் என்று சொல்கின்ற அளவிற்கு இந்த ராசியிலே 3 கிரக சேர்க்கை சூரியன் புதன் சுக்கிரன் என்பது 7ஆம் இடத்தை பார்க்கின்றது. 7ஆம் இடம் காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. இது ஒரு பெரிய அற்புதத்தை சொல்லக்கூடிய ஒரு ராசியாகவும் இது ஹோமத்தின் நெருப்பை பற்றி குறிக்கக்கூடியதாகவும் இந்த மிதுன ராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுடைய மனைவி என்பது மிகவும் அற்புதமான உயர்ந்த குலத்தில் வருபவர்களாகவும் நல்ல புத்திசாலித்தனமாக இருக்கக்கூடியவர்களாகவும் பெரிய மனிதர்களை மதிக்கக்கூடியவர்களாகவும் பெரிய மனிதராக இருக்கக்கூடியவர்களாகவும் இந்த நம் மிதுன ராசியிலே பிறந்த இந்த மிதுன ராசியிலே பிறந்தவர்களுடைய மனைவி கணவன் மனைவி கணவன் மிதுன ராசிக்கு 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய கணவன் கணவனுக்கு மனைவியை பற்றி குறிக்கக்கூடிய 7ஆம் இடம் என்பது 9ஆம் இடத்தை பற்றி மிகவும் ஐஸ்வர்யத்தை குறிக்கக்கூடிய ஒரு யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் மிதுன ராசியில் பிறந்தவர்களுடைய 5ஆம் இடம் என்பது துலாம் ராசி ஒரு காற்று ராசி. இது புத்திர சாணமாகவும் புத்திர சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய பலம் பெற்று உங்களுடைய ராசியிலேயே மிதுன ராசிக்கு சஞ்சரிக்கின்றதுனாலே அற்புதமான யோகங்களையும் கொடுக்கின்றது. இதிலே லாபாதிபதி ருண சத்ரு சாணாதிபதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்திலே பலம் பெற்று 2ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே இந்த மாதங்களிலே எதிர்பாராத ஒரு சிலருக்கு நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இந்த லாப சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு சகோதர சாணாதிபதி என்று சொல்லக்கூடியவர் இதிலே 11ஆம் இடத்தில் இருப்பது மிகவும் சிறப்பான சரராசியிலே இருக்கின்றதுனால வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கின்றது. கிடைக்காத உபரி வருமானங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமாகவும் இருக்கின்றது. செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பது உங்களுடைய 5ஆம் இடத்திலே விழுகின்றது. பூர்வீகங்களிலே சொத்து வம்பு வழக்கு ஏமாற்றங்கள் அதிலே ஒரு நல்லதொரு தீர்வுகளை பெறுகின்றது. சர ராசியிலேயே மகர ராசி என்பது அஷ்டமசனமாக இருக்கின்றதுனாலே வெளிநாட்டு தொடர்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத யோகத்தையும் இங்கே சொல்லப்படுகிறது. 10ஆம் இடத்திலே ராகு பகவானால் புதன் பகவானுடைய நட்சத்திரத்திலே சென்று தொழில்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் கொடுக்கின்ற ஒரு யோகமாகவும் வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையப்பெறுகின்றது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆனி மாதம் என்பது பற்பல நல்லதொரு வெற்றிகளை செய்யக்கூடிய சகோதர சாணங்கள் பலம் பெற்று அற்புதமான யோகங்களையும் கொடுக்கின்றது. 11ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் 11ஆம் இடத்திலையும், 9ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்திலையும், 10ஆம் இடத்திலே ராகு பகவான் புதன் பகவானுடைய நட்சத்திரத்திலே சஞ்சரிக்கின்றதுனாலே ராசியிலே 3 கிரக சேர்க்கை சூரியன் புதன் சுக்கிரன் வலுப்பெற்று இருக்கின்றதுனாலே அற்புதமான யோக மாதமாக மிதுன ராசிக்கார நேயர்களுக்கு எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது வேலை தொழில்களில் மாற்றங்கள் கிடைக்கின்ற மாதமாக இருக்கின்றது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.